Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கேட்கலாம். எல்லாமே வந்து அற்புதமான நல்ல நல்ல கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நாவல் என் வீட்டு பூக்கள், அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த நாவலோட அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி 2, அத்தியாயம் 10. இரவு சாப்பாட்டுக்கு பின் உஷாவின் தம்பி வழக்கம் போல படுத்து தூங்கியதும் உஷாவும் மௌனமாக தனது படுக்கையை எடுத்து விரிக்க ஆரம்பித்த போது கிருஷ்ணசாமி அவளை கூப்பிட்டார். உஷா! என்னப்பா தூங்க போறியா? இங்க வா, உங்ககிட்ட பேசணும். உஷா தயாரான மனநிலையில் வந்தாள். இப்படி உட்காரு. உஷா உட்கார்ந்தாள். கிருஷ்ணசாமி சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தார். சிறிது தள்ளி அவருடைய மனைவி உஷாவை வெறித்து பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். கிருஷ்ணசாமி தொண்டையை லேசாக செருமிக் கொண்டு ஆரம்பித்தார். உன்னோட கல்யாணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு ஆரம்பிக்க போறேன் உஷா. சில இடங்கள்ல போய் உன் ஜாதகத்தை கொடுத்துட்டு வந்திருக்கேன். கல்யாணத்துக்கு நீ தயார் தானே? உஷா பதில் சொல்லாமல் உட்கார்ந்திருந்தாள். கிருஷ்ணசாமியே தொடர்ந்தார். நாங்க வரன் பார்க்க ஆரம்பிக்கிறதுல உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே? உஷா வெறுமனே அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா கேட்கிறாருல, பதில் சொல்லு. கிருஷ்ணசாமியின் மனைவி குறுக்கிட்டாள். உஷா தலையை குனிந்து கொண்டாள். மெல்லிய குரலில் கேட்டாள். அவருக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்? எவருக்கு? அவருக்கு தான் நான் பதில் சொல்லிட்டனே. கிருஷ்ணசாமி இப்படி சொன்னதும் உஷா மறுபடியும் பேசாமல் இருந்தாள். கிருஷ்ணசாமி தொடர்ந்தார். இந்த வயசுல இப்படிப்பட்ட காதல் ஆர்வங்கள் வர்றது சகஜம்தாமா. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த வயசுல ஏற்பட்ட இந்த எண்ணம் தான் வாழ்க்கைக்கு ஆதாரம் மாதிரின்னு நினைச்சிடக்கூடாது. பர்சனலா எனக்கு அந்த தாமரை செல்வன் கிட்ட எந்த கசப்பும் கிடையாது. ஆனாலும் வேண்டாம், நாங்க செலக்ட் பண்ற வரனுக்கு நீ வாழ்க்கைப்படுறதுதான் உன்னோட தர்மம். அதுதான் எங்களை நீ கௌரவப்படுத்துற முறையும். நீ சின்ன குழந்தைன்னெல்லாம் நான் வேற எதுவும் சொல்ல வரல. அது நம்மோட குடும்பத்தோட பல விஷயங்களையும் பாதிக்கும். தயவு செஞ்சு அந்த தாமரை செல்வனுக்கு குட் பை சொல்லிடு. அருமையான மாப்பிள்ளை உனக்கு நான் பார்த்து தடபுடலா ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கிறேன் கல்யாணத்தை என்றார் அப்பா.
அந்த பையனை மறந்துடு என்றும் கூறினார். கொஞ்சம் உணர்வு வயப்பட்டு விட்ட கிருஷ்ணசாமியின் குரல் நெகிழ்ந்து குலைந்து ஒலித்தது. குனிந்தவாறே இருந்த உஷாவின் கண்களில் நீர் மல்கியது. உணர்வுகள் கனத்து நெஞ்சை அடைத்தது. அவளையும் மீறி விம்மல் வெடித்து அழுந்தியது. கிருஷ்ணசாமியும் கண்களை துடைத்துவிட்டு தொடர்ந்தார். எங்களோட கௌரவமும் சந்தோஷமும் தான் முக்கியங்கிற சுயநல மனப்பான்மையில இதையெல்லாம் சொல்லிட்டு இல்ல. உன்னுடைய கௌரவத்தையும் மனசுல நினைச்சுதாம்மா சொல்றேன். நான் 2 நாள் உனக்கு அவகாசம் தரேன். நல்லா யோசிச்சு உன்னோட முடிவை சொல்லு. ஒரு விஷயம், இந்த 2 நாள் நீ பேங்குக்கு போகாம வீட்ல இருந்து யோசிக்கிறது நல்லது. கிருஷ்ணசாமி எழுந்து படுத்துக்கொள்ள தயாரானார். உஷாவும் மெதுவாக நகர்ந்து போய் திக் பிரமையுடன் படுத்துக்கொண்டாள். அத்தியாயம் 11. இயல்புக்கு மாறாக வாழ்க்கை மிக நெருக்கமாக சூழ்ந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தது உஷாவுக்கு. வீட்டு மனிதர்கள் மட்டும் இல்லாமல் வீட்டு சுவர்களும் பண்டங்களும் கூட அவளுடன் அந்நிய தன்மை கொண்டார் போல தெரிந்தன. தொலைக்காட்சி பெட்டியின் அருகில் போகக்கூட பிடிக்கவில்லை அவளுக்கு. அப்பா அவளுடன் இயல்பாக இருக்க முயற்சி செய்தார். அம்மா அந்த முயற்சி கூட செய்யவில்லை. உஷாவிடமிருந்து சிறிது விலகியே இருந்தாள். அது உஷாவை எரிச்சல் அடைய வைத்தது. வீட்டை விட்டு ஓடிப்போனால் தேவலை என்று தோன்றியது. பெயருக்கு சாப்பிட்டாள். பாத்ரூமில் நிறைய நேரம் நின்று குளித்தாள். தூங்குவது போல கண்களை மூடி படுத்தே கிடந்தாள். எல்லோர் மீதும் கோபம் வந்தது. மனிதர்கள் அனைவருமே சுயநலக்காரர்கள் என தோன்றியது. தாமரை செல்வனுக்கு அவனுடைய அம்மாவின் சந்தோஷத்துக்காக உடனே கல்யாணத்தை வைக்க வேண்டும். தாமரை செல்வனை மறந்துவிட்டால் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் சந்தோஷம். தனக்கு எது சந்தோஷம் என்று உஷா நினைத்து பார்த்தாள். எந்த சந்தோஷமும் தனக்கு வேண்டாம் என்று தோன்றியது. கல்யாணமே செய்து கொள்ள வேண்டாம் என்ற ஆத்திரம் வந்தது. எதற்கு கல்யாணம்? ஒரு மனுஷி கல்யாணம் செய்து கொள்ளாமல் வாழ முடியாதா? பாதுகாப்பான பேங்க் வேலை இருக்கிறது. பணம் தானே ரொம்பவும் முக்கியம். பணம் இல்லாமல் ஒரு நாள் பொழுதை ஓட்ட முடியுமா? எதிர்மறையாகவே உஷா யோசித்துக் கொண்டிருந்தாள். 2 நாள் போய் 3வது நாளும் அவள் பேங்க் போகவில்லை. ஆனால் கிருஷ்ணசாமி அவளை எதுவும் கேட்கவில்லை. 4வது நாளும் அவள் ஆபீஸ் போகிற அடையாளம் எதுவும் தெரியாததால் உஷாவை கூப்பிட்டு கேட்டார். ஆபீஸ் போகலையா உஷா? இந்த வாரம் பூரா போக போறதில்ல. நல்லதுதான், பேசாம படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. நான் உனக்கு வரன் பாக்குற வேலையை ஆரம்பிக்கிறேன். சாரிப்பா, இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம். நீ வேற மாதிரி ரியாக்ட் பண்றேன்னு நினைக்கிறேன், கிருஷ்ணசாமி மாற்றமடைந்த குரலில் சொன்னார்.
நான் ரியாக்டே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ரியாக்ட் பண்றது உன்னோட உரிமை. ஆனா உன்னோட ரியாக்ஷன் நம்ம குடும்பத்தோட அமைதியை குலைச்சிடக்கூடாது. இப்ப ஏன் உனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற? அத சொல்லு. மனசால நான் இன்னும் தயாராகல. இதை கேட்டு உஷாவின் அம்மா குறுக்கிட்டாள். அந்த பையனை கல்யாணம் செஞ்சுக்க மட்டும் இப்போதே தயாராத்தானே இருந்த? கிருஷ்ணசாமி அவசரமாக மனைவியை தன் குரலை உயர்த்தி அடக்கினார். நீ பேசாம இரு. உஷா அம்மாவிற்கு பதில் சொன்ன. நான் ஒன்னும் இப்பவே அவரை கல்யாணம் பண்ணிட்டு ஓடணும்னு திட்டம் போடல. அவரோட அம்மாவுக்கு ஹெல்த் சரியில்லை, அதனால உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு அவர் தான் அவசரப்பட்டார். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ சம்மதிச்சதால தானே இங்க வந்தாம. மறுபடியும் அவளுடைய அம்மா குறுக்கிட்டாள். எனக்கும் அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். அது தப்பா? எங்க கிட்ட சொல்லாம எங்களுக்கு தெரியாம ஒரு பையன்கிட்ட அவனை கல்யாணம் பண்ணிக்க நீ சம்மதிக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் தப்புதான் உஷா. நான் அப்படி நினைக்கல. உங்ககிட்ட சொல்லாமலே உங்களுக்கு தெரியாம ஒருத்தனை நான் கல்யாணம் செஞ்சிருந்தாதான் தப்பு அது. இப்ப நீ என்ன சொல்ற? அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றியா என்று கோபமாக கேட்டாள் அம்மா. உஷாவின் அம்மா பொறுமை இல்லாமல் எரிச்சல் பட்டாள். உஷா பேசாமல் நின்றாள். அதையும் வாயை திறந்து சொல்லிட. இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு தான் சொன்னேன். ஏன் வேண்டாம்னு தெரியல எங்களுக்கு. சொன்னனே, நான் இன்னும் கல்யாணத்துக்கு மனசால தயாராகலன்னு. இல்ல, உண்மையான காரணம் இது இல்ல. என் வார்த்தையை நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். சிறிது நேரம் அவர்களிடையே நிசப்தம் நிலவியது. பொம்பளை பிள்ளைகளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனா இந்த பாடுதான். தலையில என்ன எழுதியிருக்கோ அதை அனுபவிச்சுதானே தீரணும். உஷாவின் அம்மா ஆத்திரத்துடன் சொல்லிவிட்டு வேகமாக சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். நேரமாகி விட்டதால் கிருஷ்ணசாமி ஆபீஸுக்கு கிளம்பிச் சென்றார். உஷாவின் தம்பி பள்ளிக்கூடம் புறப்பட்டு போயிருந்தான். வீடு நிசப்தமாக இருந்தது. உஷா மௌனமாக புன்னகை செய்து கொண்டாள். அவளுக்குள் கவிந்திருந்த மெல்லிய பய உணர்ச்சி அவளிடமிருந்து அகன்று இருந்தது. வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ, பெற்றோர்களை வலிமையுடன் எதிர்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. காதலுடன் தாமரை செல்வனை நினைத்தாள் அவள். அத்தியாயம் 12. உஷா தொடர்ந்து வங்கிக்கு வராமல் இருந்தது தாமரை செல்வனை தவிப்படைய செய்துவிட்டது. உஷா வராத காரணம் எதுவாக இருக்கும் என்பதை பலவாறாக நினைத்து நினைத்து மனசு குழம்பியது அவனுக்கு. வேலையில் கவனமே செல்லவில்லை. அலுவலகத்தில் யாரிடமும் வெளியிட்டுக் கொள்ள முடியாத ஆதங்கத்தை வீட்டில் அம்மாவிடம் தெரிவித்து கவலைப்பட்டான். காரணம் என்னன்னு தெரிஞ்சா கூட ஒரு வகையில நிம்மதியா இருந்துடலாமா? காரணமே தெரியலையே. ஆபீஸ்ல யாருக்குமே சொல்லாமலா லீவு போட்டிருக்கா? லீவு போட்டது தெரியுமா? ஆபீசருக்கு போன் பண்ணி ஃபார்மாலிட்டிக்காக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இருப்பா.
அத நாம கவனிச்சு கன்சிடர் பண்ணக்கூடாது, அது தேவையில்லை. ஆனா உண்மையான காரணம் தெரியலையே. ஆபீஸுக்கு போன் பண்ணி லீவு சொன்ன பொண்ணு அப்படியே உன்னை கூப்பிட்டு விஷயத்த சொல்லியிருக்கலாமே. போன் பண்ணபோது அவளோட அப்பாவும் பக்கத்துல இருந்தாரோ என்னவோ. இருந்தா என்ன, பேசக்கூடவா தடை பண்ணுவாரு? உஷாவுக்கு வேற பிரான்ச்சுக்கு மாற்றல் வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துருவாரு. மாற்றல் வாங்கினா பொண்ணோட மனசு மாறிடுமாய்யா? பிரான்ச் மாறினாலே தேவையில்லாத இழுபறி தானேமா. இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா எப்ப வேணும்னாலும் மாறலாம். அதுவும் உஷாவோட அப்பா எல்லா விதமான நெளிவு சுழிவும் தெரிஞ்ச ரொம்ப புத்திசாலி மனுஷர். அவரால் முடிஞ்ச வரைக்கும் பாப்பாருமா. என்னமோ இன்னைக்கு காலையில எழுந்திருச்சத போது எனக்கு தலைய சுத்திண்டு கீழே விழற மாதிரி இருந்தது. சட்டு புட்டுன்னு உன்னோட கல்யாணம் முடிஞ்சா தேவலப்பா. அவ அப்பா கிட்ட போய் பேசிட்டு வந்தாச்சு. அவர் ஒன்னும் மசியற ஆளா தெரியல. இனி விஷயம் உஷா கையில தாமா இருக்கு. நீ வேணும்னா சும்மா போய் உஷாவை வீட்டுல போய் பார்த்துட்டு வாயேன். வேற வேணையே வேண்டாமா, போ. உடம்பு சரியில்லையோன்னு நினைச்சு பார்க்க வந்தேன்னு சொல்லு. தலையே அசிவிடுவாங்க. விஷயத்தை ஆற போடக்கூடாதுப்பா, அதுக்குதான் சொல்றேன். ஏமா நிஜமாவா உஷாவை போய் பார்த்துட்டு வர சொல்றீங்க? தாமரை செல்வன் நம்ப முடியாமல் கேட்டான். நிஜமா தான்ப்பா சொல்றேன், தைரியமா போய் பாரு. அப்பதான் 2ல 1 சட்டு புட்டுன்னு முடியும். சும்மா திசையே தெரியாம ஓடிட்டே இருக்க முடியாதுல்ல. தாமரை செல்வன் யோசித்தான். தான் உஷாவின் வீட்டுக்கு போகிற சம்பவமே உஷாவின் அப்பாவை மேலும் எதிர்மறையில் சீண்டிவிடக் கூடாது என்று தோன்றியது. பல்வேறான சிந்தனையில் மூழ்கி இருந்தான். அவனுடைய அம்மாதான் அவனை தூண்டிவிட்டாள். யோசிக்காம போய் பார்த்துட்டு வாப்பா. அவளோட அப்பா எப்படி வேணும்னாலும் நினைச்சுக்கட்டும். அந்த பொண்ணுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்கும்ல. சரிம்மா, இப்ப போனா உஷாவோட அப்பாவும் இருப்பாரு. அவரும் இருக்கிற நேரத்துல போறதுதான் மரியாதை. அவர் இல்லாத நேரமா பார்த்து போனா தப்பா ரியாக்ட் பண்ணிடுவாரு. அது சரியா வராது. நான் இப்பவே போறேன். தாமரை செல்வன் உடை மாற்றி உடனே கிளம்பி விட்டான். அத்தியாயம் 13. 5 நாட்களுக்கு முன்பு சென்றிருந்த உஷாவின் வீட்டுக்கு தாமரை செல்வன் இரண்டாவது முறையாக போய் முன் வராந்தாவில் காலணிகளை விட்டான். கதவருகில் நின்று திறந்திருந்த கதவில் விரலால் தட்டி ஓசை எழுப்பினான். யாரு என்று கேட்டவாறே கிருஷ்ணசாமி எழுந்து வந்தார். தாமரை செல்வனை பார்த்ததும் அவரின் நெற்றி சுருங்கியது. அவரை பார்த்ததும் தாமரை செல்வன் பணிவுடன் வணங்கினான். கிருஷ்ணசாமி அவனை வீட்டுக்குள் அழைக்கவில்லை. என்ன வேணும் என்று வெறுப்புடன் கேட்டார். உஷா 4-5 நாளா ஆபீஸுக்கு வரலையே, உடம்புக்கு எதுவும் சரியில்லையோன்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். தனக்கு பரிச்சயம் இல்லாத குரலாக இருக்கிறது என்ற நினைப்புடன் கிருஷ்ணசாமியின் மனைவி சமையல் அறையிலிருந்து வேகமாக வந்தாள். கிருஷ்ணசாமி தாமரை செல்வனை மனைவிக்கு அறிமுகம் செய்து வைக்கவில்லை.
உஷா இல்ல என்றார் வெறுமனே அவர். யார் இது? உஷாவின் அம்மா கேட்டார் கணவனை பார்த்து. அப்புறம் சொல்றேன் என்ற கிருஷ்ணசாமி தாமரை செல்வனை பார்த்து கூறினார். சாரி தம்பி, உஷாவை பாக்குறதுக்காக நீங்க வந்திருக்க வேண்டாம். நீ ரொம்ப பிளான் பண்ணி புத்திசாலித்தனமா பிளே பண்ண பாக்குற. அவ ஆபீஸுக்கு வராத விஷயத்துல கூட உனக்கு சாதகமா ஒரு துஷ்பிரயோகத்தை ரொம்ப தைரியமா செயல்படுத்தி பாக்குற. இல்ல சார், அப்படியெல்லாம் இல்ல. நீங்க தப்பான கோணத்திலேயே எதையும் பார்க்காதீங்க. உண்மையிலேயே உஷாவுக்கு உடம்பு சரியில்லையோங்கிற எண்ணத்துல தான் நான் வந்தேன். உஷா என் கூட வேலை பார்க்கிற பொண்ணுங்கிறது பொய் ஆயிடாதுல்ல. அவ கூட வேலை பார்க்கிற வேற யாருமே பார்க்க வரலையே, உனக்கு மட்டும் என்ன? அதுக்கு கூட நான் தானா பொறுப்பு? யாரும் வரலங்கிறதுக்காக நானும் வரக்கூடாதா சார்? புரியல சார் உங்க நியாயம். புரியாத மாதிரி நடிக்கிறதுல உனக்கு ஒரு பைசா லாபம் கிடைக்காது, பாத்துக்கோ. லாப நஷ்டம் பாக்குறது உங்களுக்கு பழக்கமா இருக்கலாம், எனக்கு இல்ல. கிருஷ்ணசாமியின் முகம் இதை கேட்டதும் சிவந்தது. நீ ஒரு மாதிரியான மன வன்முறைக்கு தயாராகிற தாமரை செல்வன். அது உண்மையா இருந்தா அதுக்கு பொறுப்பாளி நீங்க தான் சார். எங்க குடும்ப நிம்மதியை நாசம் பண்றதுன்னு முடிவு கட்டிட்ட போல இருக்கு. இதோ பாரு, இனிமே எந்த காரணத்தை கொண்டும் எங்க வீட்டுப்படி ஏறாத. அப்படி ஏறுன உன்னோட பேங்க் படி ஏறிடுவேனா. உன்னோட பேங்க் பிரான்ச் மேனேஜரை பார்த்து உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், ஜாக்கிரதை. பர்சனல் மேட்டரை ஆபீஸ் விஷயமா ஆக்காதீங்க சார். உனக்கு எனக்கும் என்ன பர்சனல் மேட்ரு? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கிருஷ்ணசாமி கோபத்தில் இறைந்தார். தாமரை செல்வன் ஒரு நிமிஷம் பல்லை கடித்தபடி அவரை பார்த்தான். பின் காலணிகளை மாட்டிக்கொண்டு வேகமாக வெளியேறி போனான். அத்தியாயம் 14. கோவிலில் இருந்து வீடு திரும்பிய உஷாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. தாமரை செல்வன் அவளை பார்க்க வந்த விஷயம் தேவையற்றதாக தெரிந்தது. வீட்டில் அவளுடைய நிலைமை அனாவசிய சிக்கலுக்குள்ளாகி இருந்தது. உஷாவின் அம்மா கத்தினாள். இப்ப என்ன குடிமொழிக்கு போச்சுன்னு உன்னை பாக்குறதுக்கு அப்படி ஓடி வந்தா? எல்லாம் நீ கொடுத்திருக்கிற தைரியம்தான், வேற என்ன? குடும்ப கௌரவமே போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனா நேரா வந்து உன்னை இழுத்துட்டே போயிடுவான் போல இருக்கு. அப்படிப்பட்ட முரடானா இருக்காவன். எவ்வளவு திமிரா பேசுனா. போய் சொல்லி வை அவங்கிட்ட. இந்த மாதிரியெல்லாம் வீட்டுக்கு வந்து நின்னா என் தம்பி கிட்ட சொல்லி அவனை காலை ஒடிக்க சொல்லிடுவேன். ஜாக்கிரதையா இருக்க சொல்லு. உஷா அன்று பூராவும் வாயை திறக்கவே இல்லை. ஆபீஸ் போனதும் சாயந்தரம் வெகு சீக்கிரமே தாமரை செல்வனும் அவளும் நடேசன் பார்க்கில் சந்தித்தார்கள். பேச்சின் ஆரம்பத்திலேயே உஷா சொல்லிவிட்டாள், நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது தாமரை. வீட்டுல என்னோட நிலைமைய அது பயங்கரமா பாதிச்சிடுச்சு. தப்பு உன் மேலதான் உஷா. ஒரே ஒரு போன் எனக்கு பண்ணி சொல்லி இருக்கலாமே. நீ திடீர்னு ஆபீஸுக்கு வரல, என்ன விவரம்னு தெரியல. ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. என்னென்ன பயங்கர கற்பனை எல்லாமோ வந்தது.
வீட்டுல புலம்பிக்கிட்டே கிடந்தேன் அம்மா கிட்ட. அம்மா தான் போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதால தான் கிளம்பி வந்தேன். இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன். கடைசியில நான் வந்தது தப்பா போச்சு என்று வருத்தப்பட்டான் அவன். என்னால என் வீட்டுல இருக்க முடியல தாமரை. யாரையும் ஃபேஸ் பண்ண கூட முடியல. ஒரே டென்ஷன். ஏதோ நான் இம்மீடியட்டா வீட்டை விட்டு ஓடி போறதுக்கு தயாராயிட்ட மாதிரியான பார்வை எல்லோருக்குமே. என் தம்பி கூட பேசுறதில்ல சரியா என்கிட்ட. அவ்வளவு மோசமா இருக்கு என்னோட நிலைமை எங்க வீட்டுல. காய தப்பா நகர்த்தி சிக்கல் ஆக்கிட்டீங்க. என்ன சிக்கலாக்கிட்ட? உன்னால என்ன கல்யாணம் செஞ்சிக்க முடியாதுன்னு சொல்றியா? தாமரை செல்வன் எரிச்சலுடன் கேட்டான். உடனே இப்படி கேட்டுடுங்க. பதிலுக்கு உஷாவும் எரிச்சலை காட்ட இருவரும் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள். பின் உஷா சொன்னாள், உங்க அம்மா போய் பாருன்னு சொன்னதும் உங்களால எங்க வீட்டுக்கு வர முடிஞ்சுதே, அதே மாதிரி எங்க அம்மாவும் சொல்ற ஏதோ ஒண்ணுக்கு நானும் ஒரே அடியா மரக்கட்ட மாதிரி இருந்துட முடியாது. தாமரை, ஏதாவது ஒரு வகையில நானும் ரியாக்ட் பண்ணி பார்க்கணும்ல, பண்ணித்தானே ஆகணும். நான் அவங்க சொல்ல மீறி உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறதால கடுகளவு கூட அவங்க கிட்ட எனக்கு எமோஷனல் கமிட்மெண்ட் எதுவும் இருக்கவே கூடாதுன்னு நினைக்காதீங்க. இனிமே இந்த ஜென்மத்துல உங்க அப்பா அம்மா முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன் உஷா, அது மட்டும் உறுதி. தாமரை செல்வன் கோபத்துடன் சொன்னான். இதெல்லாம் தேவையில்லாத உறுதி தாமரை. வீணா வீட்டுக்கு வருவானே, வினைய வாங்குவானே. நீ என்ன ஆனேன்னு தெரிய வேண்டாமா எனக்கு? எனக்கு என்ன ஆயிட போகுது? இது என்ன சினிமாவா? உடனே எவனையாவது அவசர அவசரமா இழுத்துட்டு வந்து என்னையும் அவனையும் மணவரையில உட்கார வைக்கிறதுக்கு? வாழ்க்கை தாமரை, வாழ்க்கை. அவசரப்பட்டு காயை நகர்த்திடக்கூடாது. நகர்த்தினா இந்த அவமரியாதை தான், டென்ஷன் தான் மிஞ்சும். நான் எவ்வளவு நிசப்தமா இறுக்கமா விஷயத்தை டீல் பண்ணிட்டு வந்தேன் தெரியுமா? என் அப்பா எனக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்க இருந்ததை மறுத்துட்டு நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தேன். திடீர்னு ஒரு விசிட் பண்ணி அவங்கள ரொம்ப மோசமா ரியாக்ட் பண்ண வச்சுட்டீங்க. பாருங்க, எங்க அப்பா தீவிரமா எனக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ஆரம்பிச்சு எவ்வளவு சீக்கிரமா என்னோட கல்யாணத்தை நடத்தணுமோ அவ்வளவு சீக்கிரமா நடத்துறதுக்கு பாப்பார். வீட்டுல இனிமே ஒரே சண்டை தான் டெய்லி. போங்க, ஏன் சண்டை போட்டுட்டு அவங்க கூட இருக்கணும்? நீ தூக்கி எறிஞ்சிட்டு வந்துரு, நாம பண்ணிப்போம் உடனே கல்யாணம். என்னால தூக்கியெல்லாம் எறிய முடியாது தாமரை. கொஞ்சம் கொஞ்சமா தான் பூ உதிர்ற மாதிரி உதிர முடியும். எனக்குன்னு ஒரு நேச்சர் இருக்கு இல்லையா? உங்க மேலேயே திடீர்னு ஒரே நாள்லயே எனக்கு காதல் ஏற்பட்டது. ஒரு பூ மலர்ற மாதிரி தானே எனக்குள்ளேயும் காதல் மலர்ந்தது. சிறிது நேரம் தாமரை செல்வன் உஷாவை மிகவும் இறுக்கமாக பார்த்து கொண்டிருந்து விட்டு பின் சொன்னான், நீ சொல்றது சரிதான் உஷா. பூ மாதிரி உதிர்வேன்னு சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான். ஆனா பூ வாடி போகும்போதுதான் உதிரும், அதை மறந்துடாத.
உஷா இனிய அதிர்வுடன் தாமரை செல்வனை ஏறிட்டு பார்த்தாள். அவன் அவளை பார்க்க விரும்பாமல் எங்கேயோ பார்த்தான். உஷா மெல்லிய குரலில் சொன்னாள், இந்த பூ வாடாத பூ தாமரை, ஒரு நாளும் வாடவே வாடாது. போதுமா? போதாது. இந்த பூ எனக்கு இந்த நிமிஷமே வேணும். உஷா யோசித்தாள். பின்பு சொன்னாள், இன்னும் ஒரே ஒரு வாரம், ஒரு வாரம் மட்டும் எனக்கு அவகாசம் தாங்க தாமரை. அதாவது மன அவகாசம். என் மனசு நீங்க கேட்ட அந்த நிமிஷத்துக்கு தயாராகணும்ல, அதுக்காக அவகாசம் தாங்க. இந்த பூ எனக்குத்தானே சொந்தம். தாமரை செல்வன் குரல் நெகிழ கேட்டான். அதை தீர்மானிக்கிறது பூ இல்ல. சரி வாங்க போலாம், ரொம்ப லேட்டா போனா அதுக்கு வேற அர்ச்சனை கிடைக்க போகுது எங்க வீட்டுல. உஷாவும் தாமரை செல்வனும் வீட்டுக்கு போக எழுந்து கொண்டார்கள். அத்தியாயம் 15. வீடு திரும்பிய போது தாமரை செல்வன் மிக உற்சாகமாக இருந்தான். என்னப்பா, அந்த பொண்ணு உஷா இன்னைக்கு ஆபீஸுக்கு வந்தாளா இல்லையா? அவனின் அம்மா கேட்டாள். வந்திருந்தாம்மா. ஏன் போன வாரம் பூராவும் வரலையா? வீட்டுல சும்மா ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்காமா. திடீர்னு ஆபீஸ் போகாம வீட்டுல இருக்கிறது ஸ்டண்டா? ஒழுங்கா லீவு போடாம ஆபீஸ் போற பொண்ணு திடீர்னு ஒரு காரணமும் இல்லாம வீட்டுல உட்கார்ந்துட்டா அவளோட அப்பா அம்மாவுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். அதுவும் நான் வேற அவங்க வீட்டுக்கு போய் வந்து கலாட்டெல்லாம் ஆயிருக்கிற இந்த சமயத்துல. என்ன சொல்றா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியால தான் இருக்காளா? அதுல எதுவும் எந்த மாற்றமும் கிடையாதுமா. ஆனா ஒரே அடியா வீட்டை முறைச்சுக்கிட்டு பெரிய சண்டை சச்சரவெல்லாம் பண்ணிக்கிட்டு வர ஐடியா இல்ல உஷாவுக்கு. ஆனாலும் ஒரு நாள் அப்பா அம்மாவுக்கு குட் பை சொல்லிட்டு வந்துருவா. அதுல இனிமே எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு நாம கொஞ்சம் அவகாசம் கொடுத்துதான் ஆகணும் அவளுக்கு. 2-3 மாசத்துல வந்துட்டா தேவலப்பா. அதுக்குள்ள வந்துடுவாமா. ஜோசர் கிட்ட சொல்லி 2-3 நல்ல தேதிகள் பார்த்து வச்சிருங்க. வசதியான தேதியில கல்யாணத்தை வச்சுக்கலாம். சீக்கிரமா முடிஞ்சிட்டா தேவல. என் உடம்ப நினைச்சா பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. அடிக்கடி கண்ணை இருட்டிக்கிட்டு தலைய சுத்துற மாதிரி இருக்குப்பா. அப்படியா? வாங்கம்மா, டாக்டர் கிட்ட போய் காட்டிட்டு வந்துடலாம். நீங்களும் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்து 10 நாளுக்கு மேல இருக்குமே. இப்ப இருப்பாரா டாக்டர் இந்த நேரத்துல? இருப்பார் இருப்பார். வாமா, இரு, வேற சேலைய மாத்திக்கிட்டு வரேன். தாமரை செல்வனின் அம்மா சேலை மாற்றிக்கொள்வதற்காக அறைக்குள் போனாள். அவனும் பாத்ரூம் போய் முகத்தை கழுவி துடைத்துக் கொண்டு கண்ணாடியின் முன் நின்று தலையை வாரி தயாரானான். அம்மா வரட்டும் என்ற நிலையில் வாசலில் போய் நின்றான். எதிர்வீட்டு வாசலில் சில இளம் பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். தாமரை செல்வன் செருக்குடன் அப்பெண்களில் யாரையும் பார்க்காமல் வேறெங்கோ பார்த்தான். 15 நிமிடங்கள் ஆகிவிட்டன. அம்மா இன்னும் வராததைக் கண்டு தாமரை செல்வன் வாசலில் வந்து அம்மா என்று குரல் கொடுத்தான். எதிர்வீட்டு வாசலில் நின்ற பெண்கள் தங்களுடைய கவனத்தை கவர்வதற்காகத்தான் அவன் பெரியதாக அம்மா என்று குரல் கொடுப்பதாக நினைத்து தங்களுக்குள் புன்னகை செய்து கொண்டார்கள். தாமரை செல்வன் அவனையும் மறந்து சில கணங்கள் அந்த பெண்களை கவனித்துவிட்டு வாட்சை பார்த்தான். என்ன சேலை மாத்த போன அம்மா இன்னும் வரக்கானோ? தாமரை செல்வன் மறுபடியும் வாசலில் நின்று அம்மா என்று மேலும் பெரிய குரலில் கூப்பிட்டான். ஆனால் பதில் இல்லை. அம்மா கொஞ்சம் உள்ளே நகர்ந்து வந்து கூப்பிட்டான். அப்போதும் பதில் இல்லை. அச்சம். தாமரை செல்வன் ரத்த ஓட்டம் பூராவிலும் குபீரென பாய்ந்தது பயம். வேகமாக அறைக்குள் சென்று பார்த்தான். அவனுடைய அம்மா அமிர்தவல்லி சேலையை கூட மாற்றாமல் கீழே விழுந்து கிடந்தாள். அவளின் உடம்பு இயல்புக்கு மாறாக ஓர் உடைந்த கிளை போல புரண்டிருந்தது. ஐயோ அம்மா என்று அலறிய தாமரை செல்வன் பதறி குனிந்து பார்த்தான். திறந்திருந்த அம்மாவின் கண்களில் உயிர் இருந்தது. தாமரை செல்வன் ஆட்டோ கொண்டு வர எழுந்து தெருவுக்கு ஓடினான். அத்தியாயம் 16. வங்கியின் வேலை நேரம் தொடங்கி 30 நிமிடங்கள் ஆகியும் தாமரை செல்வன் வராதது உஷாவிற்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அன்று பூராவும் அவன் வராவிட்டால் சாயந்தரம் சீக்கிரமே கிளம்பி அவனை வீட்டுக்கு போய் பார்க்க வேண்டும் என்றும் நினைத்தாள். அவனுடைய அம்மாவிற்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் போயிருக்கலாம் என தோன்றியது அவளுக்கு. 11 மணி அளவில் உஷா அவளுடைய வேலையில் ஆழ்ந்து கொண்டிருந்த போது தாமரை செல்வனிடமிருந்து அவளுக்கு போன் வந்தது. ஹலோ, உஷா பேசுறேன். உஷா, நடக்கக்கூடாதது நடந்துருச்சுமா. எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இருக்கோம். அவங்களுக்கு பெராலிசிஸ் அட்டாக் ஆகியிருக்கு. தாமரை செல்வன் படபடப்புடன் பேசினான். அவனுடைய குரலில் அழுகையின் விம்மலை உணர முடிந்தது. சிறிதும் எதிர்பாராத செய்தி கேட்ட உஷா அப்படியே ஸ்தம்பித்து போனாள். பேசக்கூட அவளுக்கு நாக்கு எழவில்லை. வேறொரு பிசகாத கணிதங்களில் வாழ்வின் சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பது கண்கூடாக தெரிந்தது. தாமரை செல்வன் தொடர்ந்து பேசினான். அம்மாவை இன்டென்சிவ் கேர் யூனிட்ல தான் வச்சிருக்காங்க. 72 மணி நேரம் தாண்டணும்னு டாக்டர்கள் சொல்லி இருக்காங்க. அம்மாவை எந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கீங்க தாமரை? மயிலாப்பூர் மஞ்சுளா மருத்துவமனையில. உங்க 2 தங்கச்சிகளுக்கும் நியூஸ் போயிடுச்சா? இப்பதான் போன்ல மெசேஜ் கொடுத்தேன். இப்ப வேற யாரு ஹாஸ்பிட்டல் உங்க கூட இருக்காங்க? வண்ணாரப்பேட்டை சித்தி வந்திருக்காங்க. நான் 3 மணிக்கு கிளம்பி வரேன் தாமரை. காலையில் எதுவும் சாப்பிட்டீங்களா? இப்பதான் சாப்பிட்டேன். வேளா வேலைக்கு சாப்பிட்டு உங்க உடம்பையும் கவனிச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல இருங்க. நான் கரெக்டா 3 மணிக்கு ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன். 3 மணிக்கு கண்டிப்பா வந்துரு உஷா. நான் ரொம்பவும் அப்செட் ஆயிருக்கேன். இல்ல, கரெக்டா நான் வந்துடுறேன், கவலைப்படாம இருங்க. உஷா ரிசீவரை வைத்தாள். அதற்குள் வங்கியில் ஆங்காங்கு செய்தி பரவி விட்டிருந்தது. தன்னுடைய இடத்தில் வந்து அமர்ந்த உஷாவின் மனம் இன்னும் ஸ்தம்பித்தே போயிருந்தது. இந்த சம்பவம் திடீரென்று ஏன் நிகழ வேண்டும் என்ற கேள்வி அவளுக்குள் எழுந்தது. தாமரை செல்வனின் அம்மா இறந்து போய்விட நேரிடுமோ? அந்த மரணம் நிகழ்ந்தால் என்ன நடக்கும்?
அந்த நிலையில் உஷாவால் சிந்தித்தே பார்க்க முடியவில்லை. தாமரை செல்வனின் அம்மாவுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருப்பது நல்லதற்கா கெட்டதற்கா? தன் அறிவுக்கு புலப்படாத பொருள் ஒன்று மறைந்திருப்பது போல் இருந்தது உஷாவிற்கு. வங்கியில் அவளுக்கு வேலையே ஓடவில்லை. மனசில் குழப்ப அலைகள் புரண்டு கொண்டே இருந்தன. தாமரை செல்வனின் அம்மாவை சந்தித்திருந்த சம்பவங்களை அவள் நினைத்து பார்த்தாள். இப்போதைய சம்பவங்கள் அந்த பெண்மணியின் உடம்பில் பக்கவாதம் என்ற தாக்குதலை சுற்றி ஒடுங்கி சுழலத் தொடங்கியிருப்பது தெரிந்தது. பெருமூச்சுடன் உஷா வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.